புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்க பெரும்பாலும் எங்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி தான், முதலீடு இல்லாமல் இந்த Export Business ஐ ஸ்டார்ட் பண்ண முடியுமா? இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலு நாட்கள் ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டில், அதாவது பாரம்பரிய ஏற்றுமதியில் ஒரு பையரை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்ற ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்குது. இது buyer identification மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் செலெக்ஷன், ஒரு ப்ராடக்டை எந்த நாட்டுக்கு அதிக லாபத்துக்கு விற்கலாம் அப்படின்ற வழிமுறைகளும் சேர்த்து இதில் இருக்கும். இது போக ஃபுட் ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணக்கூடிய சுமார் ஒரு ஆயிரம் இம்போர்ட்டர்ஸோட அட்ரஸும் நான் இந்த கோர்ஸில் கொடுக்குறேன். ஸோ இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், இல்லை இதை பற்றி மேலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ, அதாவது buyer identification அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. முதலீடு இல்லாமல் ஏற்றுமதி தொழில் செய்ய முடியுமா? ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதான் வந்து யதார்த்தம். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த குறைஞ்ச பர்சன்டேஜில் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பொருள் அல்லது ஒரு சர்வீஸ் உங்கள் கையில் இருக்கணும். அதை இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தை யாராலையும் அந்த பொருளை அல்லது அந்த சர்வீஸை EXPORT பண்ண முடியாத சூழல் இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இருந்து வாங்குறாரு இல்லைங்களா ஒருத்தர், ஒரு பையர், அவரோட நாட்டில் அந்த பொருளுக்கான தேவை அதிகமாக இருக்கணும் அல்லது அந்த சர்வீஸ்க்கான தேவை அதிகமாக இருக்கணும். அதன் மூலிமா அவருக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த சினாரியோஸ்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எத்தனை கோடினாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பொருளோ சர்வீஸோ உங்கள் கையில் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒரு அருமையான ப்ராடக்டை ஃபில்டர் பண்ணி எடுத்து அந்த ப்ராடக்டை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முயற்சிக்கும் போது கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இல்லை ஒரு ஐம்பது சதவீதம் அட்வான்ஸ் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். அதாவது இப்போ சிறுதானியம் எடுத்துக்கலாம். இப்போ கம்பு இல்லை தினை இந்த மாதிரி ஏதோ ஒரு சிறுதானியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா ஏகப்பட்ட எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதை கொஞ்சம் மதிப்பு கூட்டி இப்போ வரகுலேருந்து ஒரு நூடுல்ஸ் செய்கிறோம், வரகுலேருந்து ஒரு மோமோஸ் தயாரிக்கிறதுக்கான ஒரு மாவு தயாரிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு மதிப்பு கூட்டலை நாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு அந் அது இந்த மாதிரி பொருளை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் அப்படின்றது குறைவாக இருப்பாங்க. ஸோ அப்படி குறைவான காம்படிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி ஒரு சில மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதை எந்த நாடு அதிகம் வாங்குறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த நாட்டுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முயற்சித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் அட்வான்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கும்னு கூட நான் சொல்ல மாட்டேன், ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நம்ம டிமாண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குது. ஸோ அப்படி நாம் ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து ஏற்றுமதி பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலயமா நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் கிடைக்கும். ஸோ அட்வான்ஸ் கிடைக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பேர்டன் வந்து அந்த அளவு குறையும். இப்போ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அட்வான்ஸ் பையர் கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேர்டன் வந்து நம்ம குறையும் இல்லையா? ஸோ அப்படி நாம் ஒரு சரியான பொருளை தேர்ந்தெடுத்து ஒரு சரியான நாட்டை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு பையரை கண்டுபிடிச்சி முயற்சி எடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸை பையர்லேருந்து வாங்கி முதலீடே இல்லாமல் நான் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது லட்சத்தில் இல்லை கோடியில் ஒருத்தருக்கு, அதுவும் யுனிக்காக ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கிறவருக்கு அந்த ப்ராடக்ட் அந்த கண்ட்ரியில் டிமாண்ட் இருக்க மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதாவது சினிமாவில் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்பு தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் அப்படி போராடாமல் நாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஒரு சரியான பொருளை தேர்ந்தெடுத்து அதை சரியாக மதிப்பு கூட்டுதல் செய்து அதை சரியாக மார்க்கெட் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஓரளவுக்கு ஒரு சின்ன அட்வான்ஸ் பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக நம்ம பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.